அன்பான மாணவர்களே, நாம் இப்போ ஒரு சம் பார்க்கலாம். வட்டி வீதத்தை தனி வட்டி மூலியமாக எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு அசல் ரூபாய் 46,000 ஒரு ஆண்டு 9 மாத காலத்துக்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையாக ரூபாய் 52,440 உயர்ந்தது எனில் வட்டி வீதத்தை காரணம்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் எல்லாமே எடுத்து எழுதிக்கிங்க. பின்றது அசல், என்னன்றது ஆண்டுகள், என் வந்து ஒரு ஆண்டு 9 மாதம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இதை மாற்றி எழுதிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஆண்டு 9 மாதங்கள், ஒரு இடத்துல 12 மாதங்கள் இருப்போம். அப்போ 9/12 போட்டுங்க, அதை அடிச்சிங்க. அப்போ 3/4 ஆகிடும். 1 இன்ட்டு 3/4 ஆகிடும். இப்போ கலப்பு பின்னமாக இருக்கிறத ஒரு பின்னமாக மாற்றுங்க. அப்போது 4 இன்ட்டு 1, அதாவது 4 இன்ட்டு 1 ப்ளஸ் 3 அப்படின்னா 7/4 ஆகிடும். சரிங்களா? அப்போ n equal to 7/4. தனி வட்டி மூலம் சொல்கிறாங்க. அப்போ தனி வட்டி நமக்கு வீதத்தை நமக்கு கொடுக்கல, அதான் கண்டுபிடிக்கணும். ஏ கொடுத்துருக்காங்க, அதாவது மொத்த தொகை ஏ வந்து 52,440 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஐ முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஐங்கிறது நமக்கு ஐ தனி வட்டி அமௌண்ட்டு. அப்போ தனி வட்டி அமௌண்ட்டை நமக்கு கொடுக்கல. நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, A equal to P plus I. இதை வச்சு நம்ம ஐயை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஐயை இங்கே வச்சிங்க, பி இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா I equal to A minus P அப்படின்னு ஆகிடும். இப்போது I equal to ஏவோட அமௌண்ட் எவ்வளோ, 52,440 மைனஸ் பி வந்து 46,000. இதை மைனஸ் பண்ணிங்கன்னா ஐ வந்து 6,440 ரூபா கிடைக்கும். இப்போ இந்த ஐயை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஐ என்று தனி வட்டி. அப்போ தனி வட்டி ஃபார்முலாவில் ஆர் இருக்குது, அதாவது வட்டி வீதம் இருக்குது. அப்போது ஆரை அதில் கண்டுபிடிச்சிடலாம். I equal to PNR divided by 100. அப்போது நமக்கு தேவையானது ஆர் மட்டும்தான். ஆர் மட்டும் இங்கேயே வச்சுட்டு மற்ற எல்லாமே இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா R equal to I into 100 divided by P into N. அப்போனா இது எப்படி எழுதலாம்னா ஆர் ஈக்குவல் டு ஆர் வந்து ஐயோட மதிப்பு 6,440 இன்ட்டு 100 அப்படியே போட்டுங்க. பியோட மதிப்பு வந்து 46,000 இன்ட்டு என் வந்து நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். என் எவ்வளோன்னா 7/4. அப்போது இப்போ இந்த 4 வந்து மேலே போயிடும். அப்போ வந்து டிவைடில் இருக்கிறது மேலே போயிடும். அப்போ 6,440 into 100 into 4 divide by 46,000 into 7. இப்போ இது பாருங்கள், 2 0 2 கேன்சல் ஆகிடும். ஒரு 460 இதை அடித்தோம்னா 14,460 வந்து 6,440 ஆகிடும். அப்போ இது மறுபடியும் சமனாக பண்ணால் 2 ஆகிடும். 2 இன்ட்டு 4 இருக்கும். அப்போ R equal to 8%. இதுதான் தனி வட்டி. இப்போது நம்ம தனி வட்டியை வந்து ஃபஸ்ட்டு ஐ கண்டுபிடிச்சிடுறோம். ஐன்றதை ஏ அப்புறம் பி வச்சு ஐயை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயோட ஃபார்முலா பிஎன்ஆரை வச்சு நம்ம ஆர் கண்டுபிடிச்சிடும். இப்படி தான் நம்ம வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும்.